அடுத்த வகுப்பு போடுறோம்னு சொன்னோம் இல்லையா? யோகங்கள், யோகம்னு நிறைய சொல்லிட்டு இருக்கோம். யோகம். அப்ப யோகம் என்றால் என்ன அப்படின்னா கிரக இணைவுத்தான் யோகம்னு சொல்றோம். யோகம் என்பது கிரக இணைவு. அதுல எப்படி என்ன மாதிரி யோகங்களை பிரிச்சு கொண்டு வர்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்திரன் சார்ந்த யோகங்கள், சூரியன் சார்ந்த யோகங்கள், அடுத்து லக்னம் சார்ந்த யோகங்கள், ராசி சார்ந்த யோகங்கள், இப்படின்லாம் வகைப்படுத்துறோம். அதுக்குள்ள பேரு நிறைய வரும். இப்போ உதாரணத்துக்கு சந்திரன் சார்ந்த யோகங்கள் மட்டும் இப்போ நடத்துறேன். சந்திரன் சார்ந்த யோகத்துல சுனபா யோகம் அப்படின்னு ஒண்ணு. சுனபா யோகம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இதெல்லாம். சுனபா யோகம்னா என்ன? சுனபா யோகம் என்றால் சந்திரனுக்கு இரண்டில் கிரகம் இருப்பது சுனபா யோகம். இப்போ இந்த ஜாதகத்துல சந்திரன் ரிஷபத்துல இருக்காரு, மிதுனத்தில் சூரியனை தவிர வேறு ஏதேனும் ஒரு கிரகம், அது சுபரா இருக்கலாம் அசுபரா இருக்கலாம். சுபரா இருந்தா நல்லது. அப்போ சந்திரன் நின்றதற்கு இரண்டில் சூரியனை தவிர மற்ற கிரகங்கள் இருப்பது சுனபா யோகம். சந்திரன் நின்றதற்கு 12இல் சூரியனை தவிர ஏதேனும் ஒரு கிரகம், ஒண்ணுதான் இருக்கணும்னு இல்ல, குறைஞ்சபட்சம் ஒண்ணு, ஏதேனும் கிரகம் இருப்பது அனபா யோகம். அனபா யோகம். இப்ப இங்க சுனபா யோகம் இருக்கா இந்த ஜாதகத்துல?
இல்ல சார், அனபா யோகம் தான் இருக்கு.
அனபா யோகம் இருக்கு, சுனபா யோகம் இல்லை. இப்ப சுனபா யோகமும் இருக்கு, அனபா யோகமும் இருக்கு. அதாவது ரெண்டுலயும் கிரகம் இருக்கு, 12லும் கிரகம் இருக்கு அப்படின்னா அதுக்கு பேரு துர்துரா யோகம். இந்த பேரே நமக்கு தேவையில்லை, ஏதாவது சொன்னாங்கன்னா நமக்கு தெரியணுமேங்கிறது தான். துருதுர அல்லது துர்துரா யோகம். இப்போ சுனபா யோகம், அனபா யோகம், 2 12 ரெண்டுலையும் கிரகம் இருந்தா அதுக்கு பேர் அனபா யோகம், சாரி துர்துரா யோகம். இரண்டில் சந்திரனுக்கு இரண்டில் கிரகம் இருந்தால் சுனபா யோகம், சந்திரனுக்கு 12இல் கிரகம் இருந்தால் அனபா யோகம். சந்திரனுக்கு 2 12 இதுல கிரகம் இருந்தால் அது துர்துரா யோகம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து இன்னொரு யோகம் சந்திரனை வச்சு சொல்றதுல ஹேமதுரும யோகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஹேமதுரும யோகம் இது என்னன்னா ரெண்டுலயும் கிரகம் இல்லை, 12லும் கிரகம் இல்லை அப்படின்னா அது ஹேமதுரும யோகம். என்ன சார் யோகம்னு வருது, கிரகமே இல்லை அதை போய் யோகம். முதல்ல யோகம்னா கிரக இணைவுன்னு சொன்னீங்க, இப்ப அங்க கிரகமே இல்லைன்னா அதை போய் ஒரு யோகம்னு சொல்றீங்களே. இப்ப தெரியும் யோகம் என்பது அதிர்ஷ்டத்தை குறிக்கவில்லை அப்படிங்கிறது தெரியும். யோகம் என்பது அதிர்ஷ்டத்தை குறிக்கவில்லை. ஏன்னா ஹேம துர்ம யோகம் என்பது ஒரு அவயோகம், இதெல்லாம் சுபயோகம். அதாவது சுனபா யோகம் என்பது சுபயோகம், அனபா யோகம் என்பது சுபயோகம், துர்துரா யோகம் என்பதும் சுபயோகம், ஹேமதுருக யோகம் என்பது அவயோகம். அது என்ன சார் பெரிய பாவமா அவயோகம்னு பயமுறுத்துறீங்களே சார் அப்படின்னா, இங்கதான் நம்ம நாடி முறை விதிகள் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். லக்னாதிபதியாக குருவை எடுத்துக்கிறோம். அப்ப குருவிற்கு முன்னும் பின்னும் கிரகங்கள் இருந்தால் குறைஞ்சபட்ச கெட்ட கிரகமாவது இருக்கணும், பாவ கிரகமாவது இருக்கணும். அப்படி இருந்தா ஜாதகர் சப்போர்ட் இருக்கு அப்படின்னு அர்த்தம். நம்ம அதையே இங்க கொண்டு வந்துட்டோம்னா பராசர முறை. இப்ப பராசர முறையில லக்னாதிபதிக்கு முன்னும் பின்னும் கிரகங்கள் இருந்தால் லக்னாதிபதி பலம் அடைகிறார்னு நாடி விதியை இங்க கொண்டு வந்துடலாம். அதைத்தான் என்ன சொல்றோம், கர்த்தரி யோகம்னு சொல்றோம். சுபகிரகங்கள் இருந்தால் சுபகர்த்தரி யோகம், பாவ கிரகங்கள் இருந்தால் பாவகர்த்தரி யோகம் அப்படின்னு சொல்றோம். இப்ப எப்படி இருந்தாலும் சப்போர்ட் இருக்கணும். சந்திரனுக்கு முன்னாடி கிரகம் இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கு, சந்திரனுக்கு பின்னாடி கிரகம் இருந்தா அதுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கு. பின்னாடி இருக்கிறது என்ன பண்ணா அதை கடந்து வந்திருக்கும்னு நான் முன்னாடியே சொன்னேன்.
இப்ப சந்திரன் உதாரணத்துக்கு லக்னாதிபதினு வச்சுங்க, இங்க லக்னாதிபதி இல்ல, சும்மா புரிஞ்சுக்கிறதுக்காக. இந்த கிரகம் எதை கடந்து வந்திருக்கிறது? சனியை கடந்து வந்திருக்கு. அவர் நல்லவரோ கெட்டவரோ, யாரோ ஒருத்தர், நண்பர், அண்ணன், அப்பா அப்படின்னு யாரோ ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி அவங்க இந்த கிரகம் வந்திருக்கு. அங்க யாருமே இல்லைன்னா அனாதைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி யாரோட சப்போர்ட்டும் இல்லாம இருக்கு. அப்ப என்ன சொல்லுவோம்? கஷ்டம் இல்லையா, எந்த உதவியும் இல்லாம இருக்கு. சரி, அதுக்கப்புறம் உழைத்து அல்லது ஏதோ ஒரு வகையில எதிர்காலத்திலாவது அதுக்கு உதவி கிடைக்குமான்னு பார்த்தா அங்க யாருமே இல்லை. அதான் இரண்டில் இருக்க கிரகம் அடுத்து உதவி செய்ய போவது. 12இல் இருக்கும் கிரகம் இதற்கு முன்னாடி உதவி செய்தது. அப்ப முன்னாடி உதவி கிடைச்சிருக்கு, இனி உதவி அடுத்து உதவி கிடைக்கல. அதாவது இது சப்போஸ் லக்னாதிபதியா இருந்தா எப்படி பலன் எடுக்கணும்னா, பிறக்கும் பொழுது அவருக்கு அப்பா அம்மா அல்லது குடும்ப வழியாக அவருக்கு ஏதோ இருந்திருக்கு. ஆனா இவரு தனியா வந்து செய்யும் போது எந்த சப்போர்ட்டும் இல்லை. இவரு தனியா வந்த பிறகு சப்போர்ட் எதுவும் இல்லை, தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி உணர்வார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கு என்ன, அதாவது இந்த யோகம் சுனபா யோகம்னா பலன் எப்படி எடுக்கிறது? சுனபா யோகம் இருக்கு அப்படின்னா இவர் தனியா வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு நல்ல உதவிகரமா இருக்கு சமுதாயம். அனபா யோகம் இருந்தா அவர் ஃபேமிலி பேக்ரவுண்டு அவருக்கு நல்லா இருக்கு. துர்துரா யோகம் இருந்தா ஃபேமிலியும் நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்டு இருக்கு, சமுதாயத்திலையும் சப்போர்ட் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஹேமதுரும யோகம்னா பிறக்கும்போது ஃபேமிலியிலையும் அவருக்கு அண்ணன் தம்பி இல்லப்பா, அவர் ஒத்தையாளு, ஒத்தையா பிறந்திருந்தாரு, அக்கா தங்கச்சி இல்ல, ஒரே பையன், அப்பா அம்மாவும் ரொம்ப வசதி இல்லை, ஏதோ வண்டி ஓடுதுங்கிற மாதிரிதான் பிறந்தாரு. இவரு கல்யாணத்துக்கு அப்புறமாவது நல்லா வருவாரான்னு பார்த்தா அதுக்கும் எந்த சப்போர்ட்டும் இல்லை அப்படின்ற மாதிரி இத பொருள். நான் இந்த ஜாதகத்துக்கு சொல்ல சாமி, சார் பயந்துடாதீங்க. பொதுவா அப்படி இருந்தா முன்னாடியும் கிரகம் இல்லை பின்னாடும் கிரகம் இல்லை அப்படின்னா ஹேம துர்ம யோகம்னு பேரு. அப்படி இருந்தா அதனுடைய பலன் என்னங்கிறதையும் சொல்லிட்டேன். இப்ப சந்திரனை வைத்து எடுக்கிறோம். சந்திரன் யார்? ஜாதகனுடைய மனம்.
அப்போ ஹேமதுரும யோகம் இருந்தால் மனம் நிம்மதி இல்லாமல் நிலையானதாக நிலையற்றதாக இருக்கும். ஹேமதுரும யோகம் இருந்தால், ஒரு ஜாதகத்துல ஹேமதுரும யோகம் இருந்தால் மனம் நிலையற்றதாக, சஞ்சலம் உள்ளதாக இருக்கும். ஒரு என்னப்பா நம்ம என்ன ஒரு, அதாவது ஒரு விரக்தியாக, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், எனக்கு ஒரு சப்போர்ட்டும் இல்லையேங்கிற மாதிரி. அவர் வசதி இருக்கலாம். இந்த இது வந்து ஹேமதுரும யோகம் வந்து வசதி இல்லையே என்பதை பத்தி சொல்லாது. மனநிலை என சந்திரன் மனம். அப்ப யோகத்தை எப்படி அப்ரோச் பண்றோம்னு பாருங்க. ஒரு யோகம் என்பது என்ன, எப்படி எல்லாம் வகைப்படுத்துறோம்? சந்திரனை வைத்து, சூரியனை வைத்து, லக்னத்தை வைத்து இப்படி எல்லாம் வருது. இப்ப சந்திரனை வைத்து கொஞ்சம் யோகங்கள், ஒரு 4 வகையான யோகத்தை மட்டும் பார்த்தோம்னா நிறைய இருக்கு. குருச்சந்திர யோகம், சகட யோகம், அப்புறம் கஜகேசரி கேசரி யோகம், இப்படி எல்லாம் இருக்கு. அப்புறம் சந்திரமங்கல யோகம், அப்படி நிறைய இருக்கு. நம்ம இப்போ முக்கியமா ஒரு 4 மட்டும் பார்த்திருக்கோம். இது மனநிலையை பற்றி சொல்லக்கூடிய இது. இந்த யோகம் ஒரு ஜாதகரின் மனநிலையை பற்றி சொல்லக்கூடியது. இது சிம்பிளா சொன்ன யோகங்கள். சுனபா யோகம், அனபா யோகம், துர்துரா யோகம். இப்ப இப்படி இல்லை, ரெண்டுல கிரகம் இல்லை. அப்போ என்ன சார் பண்றது? ரெண்டுலயும் இல்லை, 12லயும் இல்லை. அப்போ ஜாதகர் எப்படி சார் அப்படின்னா, பரவாயில்ல போனா போகுது, நாலுலயாவது ஏதாவது ஒரு கிரகம் இருக்கா? கேந்திரத்தில். கேந்திரத்தில் இது அடுத்த நிலை யோகம். சுனபா யோகம்தான் இது, அடுத்த நிலை. சப்போஸ் இங்க ஒரு குருவே இருக்காருன்னு வச்சுங்க, குருதான் இல்லை, யார் வேணாலும் இருக்கலாம். இது ஒரு யோகம். இது சுனபா யோகத்தினுடைய அடுத்த நிலை. இதையும் சுனபா யோகம்னு எடுக்கலாம். ரெண்டுல இருந்தா நல்லது, இல்லைன்னா அட்லீஸ்ட் சந்திர கேந்திரம், அதாவது நாலில், சந்திரனிலிருந்து நாலில். கேந்திரம்னா இங்க லக்னத்துக்கு கேந்திரம்னு எடுக்கக்கூடாது, சந்திரனிலிருந்து நாலில். இது வந்து என்ன யோகம்? சுனபா யோகம். அனபா யோகம்னா சந்திரனுக்கு பின்னாடி நாலில் அப்படியே எடுத்துக்கலாம். சந்திரனுக்கு பின்னாடி இங்க சப்போஸ் புதன் இருக்கு, ஏதோ ஒரு கிரகம், புதன் தான் இல்லை, ஏதேனும் ஒரு கிரகம் சந்திரனுக்கு 10ல் இருக்கிறது. அதுதான் நான் இப்படி சொல்றேன், இந்த பக்கம் 4 அப்படின்ட்டு. இது அனபா யோகம். இப்ப இது ரெண்டும் சேர்ந்துருச்சுன்னா இதையே துர்துரா யோகம்னு எடுத்துக்கலாம்.
இப்படி இருந்தாலும் ஓரளவுக்கு இதுதான் சந்திர கேந்திரம்னு சொல்லுவாங்க. நமக்கு சொல்லும் போது சந்திர கேந்திரத்துல இருக்கு அதனால நாள் எங்க இருந்து வந்துச்சு இது? ஒரு பலன் சொல்லும் பொழுது, வகுப்பு எடுக்கும் பொழுது நமக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, சந்திர கேந்திரத்தில் இருக்கு அதனால நல்லது. குரு வந்து சந்திர கேந்திரத்துல இருக்கு, சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கு, புதன் வந்து சந்திரனுக்கு கேந்திரத்துல இருக்கு அப்படிம்பாங்க. எங்க இருந்து வந்துச்சுன்னா இந்த சுனபா யோகத்தின் அடுத்த நிலை, 2ல இல்ல அதனால 4ல இருந்தா அப்படின்னு மாதிரி வரும். இது துர்துரா யோகம். இங்கேயும் இல்லைன்னா தான் அது. இப்ப 7ல் ஒரு கிரகம் இருந்தாலும் அது சந்திரனுக்கு பலத்தை தரும். அப்போ 4, 7, 10 இருப்பதும் சந்திரனுக்கு பலத்தை தரும். அப்போ ஜாதகனுடைய மனநிலை நன்றாக இருக்கும். மனநிலை நன்றா இருந்தா அவர் எதையும் நல்லா சமாளிப்பாரு. என்னதான் கஷ்டம் வந்தாலும். இப்ப கிங்ஃபிஷர் ஓனர் அவர் பாட்டுல போனாரு ஜாலியா, அங்கேயும் போய் 10 பொண்ணுங்க சுத்தி நின்னுகிட்டு தான் இருக்குது. கடன் வாங்கிட்டு அவருன்னே உன்னால முடிஞ்சா பாத்துக்கிட்டு தான் போனாரே தவிர, நம்ம ஒரு 10,000 ரூபாய் யார்கிட்டயா கைமாத்து வாங்கிட்டோம்னா அதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு கேட்டுருவாரோ நாளைக்கு, அதுக்குள்ள அவர் கேட்கறதுக்குள்ள கொடுக்கணும்னு பயந்துகிட்டு இருப்போம். ஆனா 10,000 கோடி வாங்கினவரு ஜாலியா சுத்தி பொண்ணுங்கள் நிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு இல்லையா? சோ
ஐயா அஷ்டலட்சுமியில தைரிய லட்சுமி கூட இருந்தா எல்லா லட்சுமியும் உள்ள கூட்டிடலாம் ஐயா.
ஆமா, அதனால அதுதாங்க தில்லுக்கு துட்டுங்கிற அந்த டைட்டில் வந்த உடனே எனக்கு புரியல. படம் பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி டைட்டில் வச்சாங்கன்னு அப்புறம் தான் புரிஞ்சு. அது அந்த அந்த பாஷையில வச்சிருக்காங்க, சென்னை பாஷையில தில்லுக்கு துட்டு, தைரியமே புருஷ லட்சணம்னு சொன்னத அப்படியே தைரிய லட்சுமி இருந்தா எல்லா லட்சுமியும் வந்துருவாங்க. கரெக்ட். இத எங்க பயன்படுத்தலாம்னா, சப்போஸ் நம்ம திருமண பொருத்தங்கிறோம். திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு எத்தனையோ சொல்லலாம். நானும் திருமண பொருத்தம் வகுப்பு எடுத்தேன், எவ்வளவுதான் நடத்துறது? இதெல்லாம் மனசுல இருந்து டக்கு. இப்ப இப்படி ஒரு இது இருக்கு, ஒரு ஜாதகம் வருது, ஒரு ஆண் ஜாதகம், அதுல வந்து சந்திரனுக்கு 2லயும் கிரகம் இல்ல, 12லயும் கிரகம் இல்ல, 4லயும் இல்ல, 7லயும் இல்ல. என்ன சொல்லுவோம்? இந்த பையனுக்கு அவ்வளவு தைரியம் பத்தாதுப்பா, பார்த்து வேற மாப்பிள்ளை இருந்தா பாரு, இல்லைன்னா யோசிக்கலாம் அப்படின்னு. அவ்வளவுதான் பொருத்தம் பார்க்கறதுங்கிறது. இப்ப இதெல்லாம் தான் பார்க்கணும். இன்னொரு வகையில சந்திர கேந்திரங்கள்ல ஏதாவது ஒரு கேந்திர, இது நான் வந்து அனுபவத்துல பார்த்த ஜாதகங்களை வச்சு சொல்றேன். சந்திர கேந்திரங்கள்ல ஏதாவது ஒரு கேந்திரத்துல நிறைய கிரகம் சேர்ந்துருதுன்னு வச்சுக்கோங்க.
அதாவது பாவ கிரகங்கள் சனி, ராகு, இன்னும் 2-3. பொதுவா ஒரு ராசியில 3க்கு மேற்பட்ட கிரகங்கள் இருக்கிறது கொஞ்சம் சிரமம். 4 கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு புத்தி நடக்கும்போது, அந்த ஒரு தசை நடக்கும்போது இந்த வரிசை அந்த புத்திகள் எல்லாம் ஒரே மாதிரி பலனை தரும். ஏன்னா தசாநாதனுக்கு எல்லாமே ஒரே இடத்துல இருப்பாங்க. 6லயோ 8லயோ வந்துட்டா சிரமம். இப்ப சந்திர கேந்திரத்துல வந்துட்டா நம்ம என்ன பார்த்தோம்? சுனபா யோகம், அனபா யோகம், கேந்திரங்கள்ல இருந்தாலும் யோகம்னு சொல்லிட்டோம். இணைவுன்னு பொருள். இல்லைன்னா சப்போர்ட் இல்லை, அவருக்கு மனசு ரொம்ப இதா இருக்கும் அப்படின்னு சொல்றோம். இருந்தா சப்போர்ட்னு சொல்றோம். அதுக்கு பதிலா கச்சா முசான நிறைய கூட்டமா இருந்ததுனால என்ன ஆகும்? எல்லாம் போட்டு ஒரே நீ இதை செய்யணும் ஒரு கிரகம் சொல்லும், இதை செய்யணும் இன்னொரு கிரகம் சொல்லும், அதை செய்யணும் இன்னொரு கிரகம் சொல்லும். அப்ப அவருடைய மனம் எப்படி இருக்கும்? குழப்பமடையும். இப்ப சந்திர கேந்திரங்களில் நிறைய கிரகம் ஏதோ ஒரு, அதாவது ஒவ்வொரு கேந்திரத்துல ஒண்ணு ஒண்ணு இருந்தா அப்படி எடுக்கக்கூடாது. ஒரே கேந்திரத்தில் 4லயோ 7லயோ 10லயோ, அதாவது சந்திரனுக்கு 4 அல்லது 7 அல்லது 10 நிறைய கிரகங்கள் இருக்கும் பொழுது அவர் ஒரு குழப்பமான மனநிலையில் இருப்பார். இத நீங்க ஜாதகத்துல பார்க்கலாம். சரி, இப்ப சொன்ன பலன்கள் சுனபா யோகம், அனபா யோகம், துர்துரா யோகம், இதுக்கெல்லாம் யார் ஜாதகத்திலே இருக்கா? அதாவது உங்க சந்திரனுக்கு முன்னும் பின்னும் கிரகங்கள் இருக்கா? நீங்க பார்த்த ஜாதகத்துல இருக்கா? இந்த பலன் சரியா வருதா சொல்லுங்க.
ஐயா எனக்கு இருக்கு ஐயா. சந்திரனுக்கு பக்கத்துல செவ்வாய் இருக்கு ஐயா. 9ஆம் ரிஷப லக்னம், 9ல சந்திரன் ராகுவோட சேர்ந்திருக்கு.
ம் ம்
2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு ஐயா.
வாழ்க வளமுடன். அதான் தைரியமா இருக்கீங்க இல்லையா?
2ஆம் இடத்துல எனக்கு சூரியன் இருக்குங்க ஐயா.
ஐயா அடுத்து நீங்க சொன்ன மாதிரி
சந்திரனுக்கு 2ஆம் இடத்துல சூரியன் இருக்கு.
ஆ ஆ சொல்லுங்க ஐயா.
சூரியன்.
வைத்தியநாதன் ஐயா சொல்லுங்க.
அடுத்து 4 கிரகம் ஒரே கட்டத்துல எனக்கு அடைப்பு இருக்கும் ஐயா.
ஆ ஓ, அதனால இதையா அதையா அப்படின்ட்டு சில நேரங்கள்ல குழப்பம் வந்துருமா?
7ல. ஆமா ஐயா இருக்கு.
வருதா? வருது.
வருது ஐயா, வருது வருது.
சரி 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 சரி.
இருந்தாலும் லக்னத்துல சனி இருக்கிறதுனால நான் எடுக்கிறது தான் கரெக்டான முடிவுன்னு எடுத்து நான் பாட்டுல என் விருப்பத்துக்கே போயிடுறது ஐயா. 10 பேர்கிட்ட சஜஷன் கேட்டாலும் எனக்கோட மைண்ட் என்ன சொல்லுதோ அதை பண்ணிட்டு போயிடுவேன் ஐயா. தப்போ கரெக்டோ.
பாருங்க, லக்ன சனியை எவ்வளவு பாசிட்டிவா எடுத்து சொல்றாரு பாருங்க. இது உண்மை. லக்னத்துல சனி இருக்கா உங்களுக்கு?
சிரசு சனியா?
லக்னத்துல சனி ஐயா.
யோசிச்சு முடிவெடுப்பாங்க. நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், இதை ஸ்லோன்னு எடுக்க வேண்டியதில்லை. அது நன்றாக இருந்தால் ரொம்ப யோசிச்சு நிதானமாக முடிவெடுப்பாங்க. பிடிவாதமும் வரும். கேதுக்கு கொஞ்சம் அதிக பிடிவாதம், சனிக்கு கொஞ்சம் பிடிவாதம். சனி பிடிவாதம் பிடிக்கும், கேது ரொம்ப பிடிவாதம் பிடிக்கும். கேது அடம் பிடிக்கும். செவ்வாய் வாழ்க வளமுடன்.
சனி வக்கரம் ஐயா.
இதை புரிஞ்சுக்கலாம். எதுக்குன்னா ஒருத்தருடைய மனநிலை எப்படி இருக்கும் என்பதற்கு இந்த சந்திரன் சார்ந்த யோகங்கள். இப்ப யோகம் பேரெல்லாம் நமக்கு தெரிய வேண்டாம், என்ன தெரிஞ்சா போதும். சந்திரனுக்கு இருபுறமும் கிரகம் இருந்தா நல்லது, மனம் ஸ்டடியா இருக்கும், அதாவது தைரியமா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அட்லீஸ்ட் கேந்திரத்துங்கள்ல இருக்கிறது சப்போர்ட்டிவா இருக்கும். இப்ப மனசு வந்து தைரியமா இருப்பாரு அப்படின்னு எடுத்துக்கலாம், நல்லா முடிவெடுப்பாருன்னு எடுத்துக்கலாம். இப்ப நம்ம சாதாரண நடத்தும் போது இது வரல. ஆனா இப்ப யோகங்கள் அப்படின்னு நான் நடத்தக்கூடாதுன்னு இல்லை, ஒரு முறையில போறப்போ நம்ம அந்த அதிபதி அந்த காரகன் அப்படின்னு தான் போவோம். யோகங்கள்னு வரும்பொழுதுதான் அதை இப்படி வகைப்படுத்துறோம். வாழ்க வளமுடன்.
ஐயா அன்னைக்கு நீங்க சொன்னீங்கல்ல தர்ம கர்மாதிபதி யோகம்.
ஆமா, தர்ம கர்மாதிபதி யோகம் நல்ல வசதியை தரும். அதை சொல்ல வந்தேன், அப்புறம் அப்படியே பேச்சு மாறி போயிடுச்சு. நான் மறந்துடக்கூடாதுன்னு தான் அதை டைப் பண்ணி வச்சுட்டே வந்தேன். நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எளிமையா ஈஸியா பயன்படக்கூடிய சில விஷயங்களை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சேன். தர்ம ஸ்தானம் என்பது 9, கர்மம் என்பது 10, தொழில். அப்ப தர்ம ஸ்தானாதிபதியும் கர்மஸ்தானாதிபதியும் இணைந்து ஒரு வீட்டுல இருக்கணும். ஏன்னா இங்க பார்வை அதெல்லாம் கிடையாது, சேர்க்கை தான் எடுத்துக்கணும். அப்ப 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைந்து இருந்தாங்கன்னா அதுக்கு பேரு தர்ம கர்ம அதிபதி யோகம். அதுல என்ன சார், அதை வச்சு எப்படி சார் வசதியா இருப்பாங்கன்னு சொல்றீங்க? அதாவது அவரு தர்மம் செய்வார்னு அர்த்தம். எப்படி தர்மம் செய்வாராம்? கர்மத்தால் தர்மம் செய்வார். இங்க கர்மம் என்பது தொழில், கடமை. கடமையை செய்வதால் வருமானம் ஈட்டி அந்த வருமானத்தில் தர்மம் செய்வார்னு அர்த்தம். அவருக்கு அந்த மாதிரி ஒரு யோகம் இருக்கும். அதாவது தொழில் செய்து தர்மம் செய்வார். தர்மம் செய்யணும்னா தனக்கு மேல இருந்தாதான் தர்மம் தானம்னு சொல்லுவோம். தனக்கு மிஞ்சியது தர்மம். அப்ப தர்மம் செய்யற அளவுக்கு இருக்குன்னா வருமானம் நிறைய வரணும்.
அதுதான் அதனுடைய பொருள். தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னா கர்மம் என்ற தொழில் செய்வதால் தர்மம் செய்யும் அளவிற்கு அவருக்கு வருமானம் வரும். அப்ப நல்ல வருமானம் வரும்னு அர்த்தம், நல்ல உயர்வு வரும். தொழில்னா இங்க தொழில் அதிபதியா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதோ பொருள் ஈட்டுவார், பொருள் ஈட்டுதல் மூலமாக தர்மம் செய்யற அளவுக்கு அவருடைய நிலை உயரும் என்று பொருள். அது முடிஞ்ச அளவுக்கு தர்ம கர்ம அதிபதிகள் வந்து ரெண்டு பேரும் நட்பு கிரகமா இருந்து நட்பு வீட்டுல அல்லது சுபர் வீட்டுல இருக்கும் பொழுது அது அந்த இது நல்லா வேலை செய்யும். இப்ப இதை கேட்டால் கேளுங்க.
ஐயா அது தசாபுத்தி காலங்கள்ல தான் வேலை செய்யுங்களா?
அருமையான கேள்வி, அதுதான் சொல்ல வந்தேன், நீங்களே கேட்டீங்க. இப்போ ஒரு யோகம் எப்பொழுது வேலை செய்யும், அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஒரு யோகம் எப்பொழுது வேலை செய்யும்? சில யோகங்கள் எப்பொழுதுமே வேலை செய்யும். அதாவது கிரக காரகம் சார்ந்த, ஏன்னா இப்ப நான் சொன்ன யோகம் வந்து உங்களுக்கு சும்மா யோகம்னா என்னன்னு சொல்லிட்டு சின்ன எடுத்துக்காட்டு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். சில வகையான யோகங்கள், அதாவது காரகங்கள், கிரக காரகங்கள் சார்ந்து வரக்கூடிய யோகங்கள் வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும். அதுக்கும் சில சாதகமான சூழ்நிலை வரணும், அந்தந்த வயசு அப்படிதான் வரணும். எல்லா நேரத்திலையும் இப்ப திருமண யோகம் இருக்கு அப்படின்னு சொன்னா 5 வயசுலயும் நடக்கும், 50 வயசுலயும் நடக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி சில யோகங்கள் எப்பொழுதுமே கிடைக்கும். இப்ப மகிழ்ச்சி என்பது எப்பவுமே இருக்கும், எப்ப வேணாலும் கிடைக்கலாம். 5 வயசுலயும் மகிழ்ச்சி கிடைக்கலாம், 60 வயசுலயும் 70 வயசுலயும் கிடைக்கலாம். இப்ப அந்த மாதிரி சில விஷயங்கள் எப்பொழுதுமே கிடைக்கும். ஆனா சில யோகங்கள் வந்து அந்த தசை புத்தி காலங்கள்ல தான் நடக்கும், தசா புத்தி காலங்களில் தான் கிடைக்கும். அதுதான் முக்கியம். இன்னும் இருக்கு, தசா புத்தியே வரலைனாலும் அப்ப அந்த யோகம் கிடைக்காம போயிடுமா அப்படின்லாம் கிடையாது. நம்ம பொதுவாக பாவக பலன் சொல்லும் போது தசாபுத்தி வந்தாதான் நடக்கும்னு சொன்னோம். இந்த யோகங்கள் வந்து சிறந்த அமைப்பாக இருந்தால் சில நேரங்களில் வீடு கொடுத்தவன் தசையில கிடைக்கலாம், சாரம் கொடுத்தவன் தசையில் கிடைக்கலாம், யாரு பார்க்கிறாங்களோ அவருடைய தசையிலும் கிடைக்கலாம். யோகம் அதுதான் சிறப்பு, யோகத்தினுடைய சிறப்பு. இதுல இந்த பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி படிச்சவங்களுக்கு தெரியும், நியூக்ளியஸ்ல வந்து புரோட்டானுடைய வெயிட்டை போடுறோம், நியூட்ரானுடைய வெயிட்டை போடுறோம், ஒரு ஆட்டம் அணுவனுடைய வெயிட்டை போட்டு பார்க்குறோம். அணுவனுடைய வெயிட்டு 100 கிராம் இருக்குன்னா அதை புரோட்டான் எலக்ட்ரான்னு பிரிச்சு பார்க்குறப்போ 100 கிராமுக்கு மேல வரும்.
அப்போ ஒரு கிரகம் தனித்து இருக்கும் பொழுது இருக்கிறதுக்கும் அது சேர்ந்ததுக்கு அப்புறம் இருக்கிற பலனும் மாறுபடுதுன்றாங்க. யோகத்தினுடைய வித்தியாசம் என்னன்னா, குரு 1 லட்சம் கொடுக்கிறாரு, சந்திரன் வந்து ஒரு 3 லட்சம் தருவாருன்னு வச்சுக்கலாம். இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து தனித்தனியா கொடுத்தாங்கன்னா 4 லட்சம் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். ரெண்டு பேரும் தனித்தனியா கொடுக்கும் பொழுது 4 லட்சம் கிடைக்கும். இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா குரு சந்திர யோகம்னு வருதுன்னா அவருக்கு வந்து அது 10 லட்சமா கிடைக்கலாம். குரு தனியா செய்வதையும் சந்திரன் தனியாக செய்வதையும் விட இருவரும் சேர்ந்து செய்யும் போது பலம் அதிகமாக இருக்கும், பலன் அதிகமாக இருக்கும். இதுதான் யோகத்துக்கும் சாதாரணமாக கிரகங்கள் கொடுக்கிற பலனுக்கும் உள்ள வித்தியாசம். எனவே கிரகங்க இணைவு தனித்தனியாக பலன் தருவதை விட இணைவு வந்து அதிக பலனை தரும் அப்படிங்கிறது தான் யோகத்தினுடைய பலன். வாழ்க வளமுடன். ஏதாவது சந்தேகம் இருக்கா? சரி, வாழ்க வளமுடன். நன்றிங்கய்யா, எல்லாருக்கும் வணக்கம்.
நன்றிங்க சார். நன்றி.
வாழ்க வளமுடன்.
நன்றிங்க.
வாழ்க வளமுடன்.
நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன்.
நன்றி ஐயா, நன்றி.
வாழ்க.
நன்றிங்க ஐயா. வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.